Tamilisai சவுந்தரராஜனை மேடையில் கண்டித்த அமித்ஷா, இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் மிக வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன அப்படி ஒரு வைரல்? அதாவது அமித்ஷா கையை நீட்டி எதையோ திட்ட மாதிரி அந்த வீடியோ இருக்கிறதாக பல நெட்டிசன்கள் கூறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அமித்ஷா ஏதோ கூப்பிட்டு அவங்க திருப்பியும் பதில் சொல்லியும் ஏற்காம கண்டிச்சிருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது தொடர்பா Tamilisai Soundararajan விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதாவது ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்றாரு ஆந்திர மாநிலத்துல. இந்த விழாவில் அமித்ஷா, மோடி இது போன்ற பல பிரபலங்கள் கலந்து கொண்டாங்க. இதுல நம்மள Tamilisai சவுந்தரராஜனும் கலந்து கொண்டாங்க. அப்போ Tamilisai Soundararajan அமித்ஷாக்கு வணக்கம் சொன்னாங்க. வணக்கம் சொன்ன பிறகு திருப்பியும் வணக்கம் சொன்னாரு அமித்ஷா. அதற்கு பிறகு அமித்ஷா Tamilisai Soundararajan கிட்ட எதையோ கூப்பிட்டு பேசும்போது அந்த வீடியோ பதிவுல என்னன்னா அவர் எதையோ மறுத்து பேசுற மாதிரி இருந்தது. இதை தான் நெட்டிசன்கள் ஃபுல்லாவே பரப்பிட்டு இருக்காங்க. Tamilisai சவுந்தரராஜனுக்கு எதிராகவும் இருக்கு, அதே நேரத்தில் அமித்ஷாக்கு எதிராகவும் இந்த பதிவு இருந்தது. அதனால இப்போ Tamilisai Soundararajan ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. என்ன வேணும் விளக்கம்னா, இதுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட பாஜக கூட்டணியில இருக்கிற தலைவர்களை தன்னை பத்தி அவதூறான செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு Tamilisai Soundararajan சொல்லியிருந்தாங்க. அதனால தகுந்த நடவடிக்கை எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த செய்தியும் வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து எல்லாராலையும் பார்க்கப்படுது. இப்போ என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Tamilisai Soundararajan, நாங்கள் 2024 லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் நேற்று தான் நான் வந்து முதல் முதலாக வந்து சந்தித்தேன் அமித்ஷாவை. அதனால லோக்சபாவில் நடக்கிற பின்னணிகளை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை யாருமே ஏற்றுக்கலை. ஏன்னா வீடியோவில் தெள்ள தெளிவாகவே எதையோ Tamilisai Soundararajan அவர்கிட்ட சொல்ல போக அவர் எதையோ கண்டித்த மாதிரி கையை நீட்டி பேசினது ரொம்ப அழகாக தெரியுது. இந்த விளக்கத்தை யாருமே ஏற்றுக்கல. அதனால என்ன பண்ணுறாங்க, நாடார் சமூகத்தில் அமித்ஷா வந்து கண்டிப்பாக Tamilisai சவுந்தரராஜனுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேட்கல அப்படின்னா நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. நாடார் சமூகத்தினர் அனைவரும் இதுக்கு வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.